கையையும் பிடித்திருந்த காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பெண்களை மதிக்காத காவல்துறையை கண்டிக்கின்றோம். பெண்களை மதிக்காத காவல்துறையை கண்டிக்கின்றோம். அதிமுக ஒரு நியாயம், திமுக ஒரு நியாயம், பாஜக ஒரு நியாயமா? நீங்கள் ஒதுக்கிய இடத்திலேயே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். அதை கூட எங்களுக்கு அனுமதி என்றால் நாங்கள் ஜனநாயகம் ஒடுக்கப்படுகிறது. ஒரு பெண் என்று பார்க்காமல் அவருடைய கை மீதோ கை கட்டுவது மிகவும் தவறு. அரியலூர் மாவட்ட காவல்துறை பெண்கள் மீது கை வைப்பது மிகவும் தவறு. அனுமதிக்கப்பட்ட இடத்திலே ஜனநாயக ரீதியிலே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுப்பது மிகவும் தவறு.
ஆமா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன், என் சகோதரிகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கு எப்போதுமே சாரி, உங்ககிட்ட நான் எப்பவுமே நீங்க தாராளமா கேட்பேன். ஆனா உங்ககிட்ட நீங்க எழுதுமா, நீங்க தான்மா என்ன ரொம்ப
tamilnadu பூரா நடக்குது, பெரம்பலூர்ல நடக்குது.
நீங்க கேட்ட அனுமதியை நான் எதுவுமே மறுக்கல. இந்த இடத்துல
கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி தான் நாங்க பர்மிஷன் கேட்டோம்.
நான் என்ன கேக்குறேன்னா
ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிருக்கும். 10 நிமிஷத்துல முடிஞ்சிருக்கும்.
எவ்வளவு நேரம்?
ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க?
4 மணி 4 மணி நேரம் பண்ணுங்க.
இல்ல சார்,
நான் இப்ப சொல்றேன்.
இப்ப நீங்க பேசுற நேரம் முடிஞ்சிருக்கும்.
இங்க இதே இடத்துல சார் ரோட்டை மறிச்சு திமுக போராட்டம் பண்றாங்க. இந்த இடத்துல ரெண்டு ரோட்டையும் மறிச்சு பண்றாங்க. அவங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க, எங்களுக்கு ஏன் அனுமதி கொடுக்கல? ஜனநாயக ரீதியில நாங்க போராட்டம் பண்றோம்.
நான் உங்களை அவங்க என்ன பண்றாங்க?
யாருக்காவது இடையூறு பண்றோமா? யாருக்காவது இடையூறு பண்றோமா?
சார், ஒரு பட்சமா இருக்காதீங்க.
ஒருதலை பட்சமா நடக்கக்கூடாது சார்.
பட்சமா நடந்துக்காதீங்க.
நீங்க ஒருதலை பட்சமா நடக்கக்கூடாது சார்.
நான் ஒருதலை பட்சமா நடக்கிறது தப்புன்னா நீதிமன்றத்துக்கு நீங்க ஆமா, நீங்க வழக்கறிஞர் தானே. நான் ஒருதலை பட்சமா நான் நடந்துக்கிறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு புகார் கொடுங்க. நீங்க இருங்க. நான் நீங்க கேட்ட அனுமதியை நான் எதுவுமே மறுக்கல.
கொடுத்து இந்த ஆட்சி என்ன ஆக போகுது?
இந்த இடத்துல
நான் என்ன கேக்குறேன்னா ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிருக்கும். 10 நிமிஷத்துல முடிஞ்சிருக்கும்.
எவ்வளவு நேரம்?
ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க? இல்ல சார்,
4 மணி நேரம் கூட பண்ணுங்க. நான் இப்ப சொல்றேன்.
இப்ப நீங்க பேசுற நேரம் முடிஞ்சிருக்கும்.
இங்க இதே இடத்துல சார் ரோட்டை மறிச்சு திமுக போராட்டம் பண்றாங்க. இந்த இடத்துல ரெண்டு ரோட்டையும் மறிச்சு பண்றாங்க. அவங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க, எங்களுக்கு ஏன் அனுமதி கொடுக்கல? ஜனநாயக ரீதியில நாங்க போராட்டம் பண்றோம்.
நான் உங்களை அவங்க என்ன பண்றாங்க?
யாருக்காவது இடையூறு பண்றோமா? யாருக்காவது இடையூறு பண்றோமா?
சார், ஒரு பட்சமா இருக்காதீங்க.
ஒருதலை பட்சமா நடக்கக்கூடாது சார்.
பட்சமா நடந்துக்காதீங்க.
நீங்க ஒருதலை பட்சமா நடக்கக்கூடாது சார்.
நான் ஒருதலை பட்சமா நடக்கிறது தப்புன்னா நீதிமன்றத்துக்கு நீங்க ஆமா, நீங்க வழக்கறிஞர் தானே. நான் ஒருதலை பட்சமா நான் நடந்துக்கிறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு புகார் கொடுங்க. நீங்க இருங்க. நான்
கொடுத்து இந்த ஆட்சி என்ன ஆக போகுது?
சார்.
முடிஞ்சிருக்கும் சார்.
ஒரு கால் மணி நேரம் ஒத்துழைங்க.
ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சிருக்கும்.
ஒரு கால் மணி நேரம் ஒத்துழைங்க. நீங்க பண்றது தப்பு, இந்த இடத்துல வரக்கூடாது, அவ்வளவு சொல்றேன்.
எதுக்கு சார்? ஏன் சார்? என்ன சார் தப்பு?
இந்த இடத்துல
என்ன தப்புன்னு மட்டும் சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் ஒரு அப்புறம் அவங்ககிட்ட பேசுறீங்க, என்கிட்ட பேசுங்கம்மா.
ஒரு 10 நிமிஷம் நான் உங்கள்கிட்ட தான் பேசுறேன். ஒரு 10 நிமிஷம் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்திருந்தா நாங்க முடிஞ்சிட்டு போயிருப்போம்ல.
நான் 10 நிமிஷம் இல்லம்மா, 2 மணி நேரம் தரமா. இங்க நின்னு பண்ணுங்கம்மா, ஓரமா நின்னு பண்ணுங்கம்மா.
எதுக்கு சார் நீங்க சொல்லுங்க? இப்ப அந்த இடத்துக்கு வந்தோம். முதல்ல அங்க நின்னோம், அங்க நின்னோம், அங்க நின்னோம்.
ஏங்க
நீங்க வேண்டாம், இங்க வந்தோம்.
பாருங்க, இங்க பாருங்க, இருங்க.
எங்களுக்கு அந்த சைடுல
என்ன இப்ப என்ன பண்ணணும்? உட்காருங்க, உட்கார்ந்துட்டு போங்க.
எங்களை ஆர்ப்பாட்டம் பண்ண விடாம தடுக்கிறது நீங்க.
தடுக்கலாம் இல்ல, தெளிவா சொல்றேன்.
நீங்க வந்து இத வந்து மறைக்கணும், வெளியே தெரியக்கூடாதுன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
தடுக்கலாம் 4 மணி நேரம் கூட பண்ணுங்க, இந்த இடத்துல ஓரமா நின்னு பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். இங்க பாருங்க, நீங்க பண்றதாங்கம்மா தப்பு. பண்ணுங்க,
நாங்க சரியா தான் சார் பண்றோம். என்ன தப்பா பண்றோம்?
இதுவே இல்ல,
ரோட்டுக்கு வராதீங்க,
நாங்க அனுமதி வாங்கி ஆர்ப்பாட்டம் பண்றது தப்பா?
இதுவே உங்க dmk ஆட்சியா
எங்களுக்கு அதுக்கு உரிமை
ரோட்டுக்கு வராதீங்க,
இருந்தா அவங்க நேரம்
இல்லையா?
ரோட்டுக்கு வராதீங்க.
எங்களுக்கு அதுக்கு உரிமை இல்லையா?
பண்ணியிருந்தா பாதுகாப்பு
நான் ஏமா
ஏங்க இதே ரோட்ல எந்த ரோட்ல
நிக்கிறீங்க.
கொஞ்சம் ஏமா இப்ப நான் உங்களுக்கு இந்த பிளாக் நான்
பிளாக் பண்ணி திமுக ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க தெரியுமா? கம்யூனிஸ்ட் எத்தனை நாள் பண்ணிருக்காங்க தெரியுமா?
அவ்வளவு பெரிய திருச்சியிலே கலெக்டர் ஆபீஸ்
சொல்றத காதுல வாங்க.
என்ன
நடக்குது.
இதை ஃபுல்லா பிளாக் பண்ணிட்டேம்மா சொல்றேன்.
பாஜக உங்களுக்கு இலக்காரமா போயிடுச்சா?
இதை நான் பிளாக் பண்ணி
பிளாக் பண்ணிருக்கலாம்ல. அப்புறம் ஏன் நீங்க அங்க போய் நின்று வண்டியை திருப்பி விட்டீங்க?
ஆமா, ஏன் இது டிராபிக் நான்
ஏன் செஞ்சீங்க? ஏன் செஞ்சீங்க? அப்ப நீங்க வேணும்னு தானே செஞ்சீங்க. அப்ப இதை நீங்க வேணும்னு தானே செஞ்சீங்க. நீங்க வேணும்னு தான் செஞ்சீங்க சார். அதை நான் சொல்றேன், எங்க மேல உள்ள கான்ட்ரவர்சியில நீங்க செஞ்சீங்க.
நான் வேணும் உங்க மேல கான்ட்ரவர்சி எனக்கு பங்கு தெரியல உங்களுக்கு எனக்கும்.
அதுதான் என்ன சார் பங்கு இருக்கு?
இல்லம்மா, நான் சொல்றதை கேளுங்க, தெளிவா சொல்றேன்.
என்ன சார் பங்கு இருக்கு? இன்னும் 2 மாசம் ஆட்சி மாறிடும் சார்.
மாறிட்டோமா
மாறிடும் சார். அப்புறம் எல்லாமே மாறும்.
இல்ல, இங்க பாருங்கம்மா, இந்த இடத்துல நில்லுங்கம்மா. உங்க ஸ்ட்ரென்த் அதிகமா வந்துச்சுன்னா நான் இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்க தலைவர் சொல்ற இருங்க, உங்க தலைவரை சொல்றதை கேளுங்க.
தலைவர் என்ன சொல்றாரு அது கேளுங்க. தலைவர் என்ன சொல்றாரு அது கேளுங்க. புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்கு. உங்க தலைவர் என்ன சொல்றாங்க அதை கேளுங்க.
அந்த இடத்துல நில்லுங்க. உங்க 500 பேர் வந்தாலும் ஐயா
எங்களை என்ன ஒதுக்கி ஓரமா எதுவுமே தெரியாம இருட்டடிப்பு பண்ணணுங்கிறது உங்க எண்ணமா?
ஒரு துணியை போட்டு மூடிடுவோமா?
இங்கதான் நாங்க நிப்போம். நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும். வேற எங்கேயும் போக முடியாது.
முடிய
போக முடியாதுன்னா இங்க உட்காருங்க, உட்காருங்க.
இந்நேரம் முடிஞ்சிருக்கும், மீட்டிங்க முடிஞ்சிருக்கும்.
இங்கதான் நிப்போம் சார், எங்கேயும் மாற முடியாது சார். நீங்க சொன்னீங்க இது மூணாவது இடம், மூணாவது இடம்
நான்
நீங்களே தான் அந்த மூணாவது இடமா மாத்திருக்கீங்க.
மாறியாச்சு. இனிமே மாற முடியாது, இனிமே மாற முடியாது.
போக்குவரத்து இல்ல
போக்குவரத்தை நிப்பாட்டுங்க, கால் மணி நேரம் நிப்பாட்டுங்க.
அப்படிலாம் முடியாதுமா, அப்படிலாம் முடியாதுமா.
20 நிமிஷம் அக்கா, 20 நிமிஷம்.
போக்குவரத்தை நிறுத்த
வேற
20 நிமிஷம்.
முடியாதுமா,
இடம் போக மாட்டோம், வேற இடம் போ.
நான் ஒரு 10 நிமிஷம் நன்றி உரை, அவ்வளவுதான்
அரெஸ்ட் பண்ணுங்க, அக்காவை அரெஸ்ட் பண்ணுங்க, என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
போக்குவரத்தை நிறுத்தக்கூடாது.
சார். நீங்க அரெஸ்ட் பண்ணிக்கணுமா?
எனக்கு
நீங்க அரெஸ்ட் பண்ணா
உங்க நோக்காதானா?
இல்ல
பண்ணிக்கோங்க, நாங்க போக மாட்டோம்.
உங்க நோக்காதானா?
அரசுன்னா நான் வந்த உடனே நான் வண்டி ஆளு எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்திருப்பேன்.
ஸ்பீக்கரை புடுங்குறீங்க, மைக்க
அப்புறம் என்ன சார்,
எனக்கு
புடுங்குறீங்க, ஸ்பீக்கரை புடுங்குறீங்க, மைக்க புடுங்க.
எதுக்கு சார் ஸ்பீக்கர் பண்றீங்க? ஏன் சார் வந்ததுமே ஏன் சார் அவ்வளவு கோவமா என்கிட்ட பேசுறீங்க?
யாருங்க உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தது?
என்ன நீங்க பாத்திருக்கீங்களா? இது வரைக்கும்
யார் ரைட்ஸ் கொடுத்தது?
நீங்களும்
பாத்திருக்கீங்களா? ஏன் அவ்வளவு கோவமா பேசுறீங்க?
போராட்டத்துல ஸ்பீக்கரை
சரி,
ஏன் நான் திருச்சியில இருந்து வந்திருக்கேன்.
புடுங்க ரைட்ஸ் கொடுத்த திமுக கொடுத்ததா?
நீங்க என்ன இல்ல இல்ல
என்ன நீங்க பார்த்தது கூட கிடையாது.
சிவசங்கர்
எதுக்கு
இல்ல இல்ல இல்ல
பேசினாரா?
உங்களுக்கு இவ்வளவு கான்ட்ரவர்சி?
இல்ல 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 ஏமா நீங்க யார வேணாலும் சொல்லுங்க.
சிவசங்கர் பேசிதான் நீங்க மைக்க புடுங்குனீங்க. சிவசங்கரோட தூண்டுதல்ல தான் பண்ணீங்க.
ஏன் இல்ல இல்ல போலீஸ் ஆசியா போலீஸா நான் இந்த இடத்துல
நான் சொல்றேன், சிவசங்கர் சொல்லிதான் நீங்க இதை பண்றீங்க. இல்ல ஆசிய போலீஸா மைக்க புடுங்க சொன்னாங்களா? மைக்க புடுங்க சொன்னாங்களா?
இங்க பாருங்க
நீங்களும் இந்த அரியலூர் மாவட்டத்துல சாஷ்டாங்கமா இருந்துக்க முடியாது. நீங்களும் வேற ஊருக்கு போவீங்க.
ஏமா, இங்க பாருங்க, இன்னைக்கு ஈவினிங் கூட நான் கிளம்பி இல்ல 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 நீங்க ஈவினிங்க கூட நான் இன்னைக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
நான் எங்க இருந்து வந்தேன்னு கூட உங்களுக்கு தெரியாது. நான் எங்க இருந்து வந்தேன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனா என்னை பத்தி எவ்வளவு கோவமா நடந்துக்கிறீங்க?
அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா.
அதுதானே சார் வாழ்க்கை, அதுதானே சார் வாழ்க்கை.
அதுதான் சரியா?
அப்புறம் ஏன் சார் அடுத்தவங்க பேச்சு கேட்குறீங்க?
யாரு பேச்சே கேட்கல, நான் சுயமா சொல்றேன்.
பத்தே நிமிஷத்துல முடிய வேண்டிய மீட்டிங்
இருங்கப்பா, ஒவ்வொருத்தரா கேளுங்க. உங்க தலைவர் நான்
நீங்க என்ன நினைக்கணும்? உங்களோட இல்ல, எங்களோட ஐபிஎஸ் இருக்கவர் உங்கள்ட்ட வந்தவர் தானே. அப்ப நீங்க தானே எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
இல்ல
நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
நான் பாதுகாப்பு இங்க பாருங்க, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம், நீங்க என்ன கேளுங்க.
அப்ப நீங்க ஏன் இவ்வளவு கோவமா பேசணும்?
நான் சொல்றதை இல்லங்கம்மா, உங்களுக்கு பாதுகாப்பு இல்ல,
அப்ப நீங்க என்ன பண்றீங்க? நான் பாதுகாப்பு கொடுக்குறேன், நான் பாதுகாப்பு கொடுக்குறேன், நான் சொல்ற ஒரு மூலையில போய் நின்னு பேசணும், அவ்வளவுதான் உங்க நோக்கம்.
பொதுக்கூட்டம் நடத்துறாங்க, ஒரு ரோட்லயே பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. அதுக்கு நீங்க மறிச்சு விடுறீங்களா இல்லையா?
உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம், என்ன கொஸ்டின் பண்ணுங்க.
சார், நீங்க பாதுகாப்பு கொடுக்கலன்னு நாங்க சொல்லவே கிடையாது.
உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம், நான் கொஸ்டின் பண்ணுங்க.
நீங்க கொடுத்துதான் ஆகணும்.
ஆனா நான் சொல்ற
ஆனா நீங்க சொல்ற ஒரு மூலையில போய் மறைமுகமா நின்னு பேசணும்.
நீங்க மறைமுகமா சொல்லல, இதே இடத்துல ரோட டிராபிக் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
இதானே உங்க நோக்கம்? இதானே உங்க நோக்கம்? இல்ல சார், நான் ஒன்னே ஒண்ணு கேட்கணும், நீங்க பதில் சொல்லுங்க.
ஒரு
இன்னைக்கு நேரம் உங்களுக்கு போன் பண்றாரு, இந்த இடத்துல சாயந்தரம் மீட்டிங்கிறாங்க, நீங்க என்ன சொல்லுங்க? முடியாது இப்படிங்களா?
இப்ப நான் உங்களுக்கு மறுத்திருக்கனா?
நீங்க முடியாதுன்னீங்கன்னா நீங்க நாளைக்கு சாயந்தரம் 24 மணி நேரத்தை நீங்க இருக்க மாட்டீங்க.
உங்களுக்கு மறுத்திருக்கனா? உங்களுக்கு இல்ல இல்ல இப்ப நீங்க மீட்டிங் போடுங்க, நான் உங்களுக்கு மறுத்திருக்கனா? உங்களுக்கு நான் மறுத்திருக்கனான்னு
பஸ்ல உள்ள விட்டு மோத விட்டா என்ன சார் அர்த்தம்?
அம்மா, உங்களுக்கு நான் மறுத்து இல்ல இல்ல நான் கேட்கறது நான் உங்களை இல்ல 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 நீங்க எவ்வளவு வேணாலும் நீங்க
என்ன சார் இது அர்த்தம்? மறுக்கிறதுக்கு செயலால் செய்றீங்க, மறுக்கிறதுக்கு செயலால் செய்றீங்க.
சார் இங்கதான் சார் நிப்போம் 20 நிமிஷம்.
நேரம் மீட்டிங் முடிஞ்சிருக்கும்.
பாதுகாப்பு கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்ல அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க, அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க.
10 நிமிஷம் நான் பேசியிருப்பேன், முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன அரசு பண்ணுமா? தாராளமா பண்ணுங்க. நேரம் நான் தான் சிறப்பு அழைப்பாளர். 10 நிமிஷம்.
பேசுற நேரம் முடிஞ்சிருச்சு சார்.
ஒரு tamilnadu பூரா ஆர்ப்பாட்டம் நடக்குது, எல்லா இடத்துலயும் நடக்குது, எல்லா இடத்துலயும் சரியா போகுது சார்.
tamilnadu பூரா நடக்குது கலெக்டர் ஆபீஸ்ல. இந்த ஒரு மாவட்டம் தான் கலெக்டர் ஆபீஸ் கிடையாது.
இப்பவும் சொல்றேன், நீங்க ஒரு லைனா நான் ஏற்கனவே எல்லாருக்கும் தடுத்து கொடுக்குற மாதிரி கொடுங்க.
ஒரு லைனா ஓரமா ஒதுக்கி விடுறீங்க.
சார், எல்லாத்தையும் தடுத்து கொடுங்க சார்.
இல்லைங்கம்மா, இங்க நில்லுங்கம்மா.
அந்த ஆர்ப்பாட்டமே நடக்க தேவையில்லை, தேவையில்லையே.
எல்லாத்தையும் இந்த ரோட்டையே பிளாக் பண்ணி கொடுத்தீங்க சார். அந்த மாதிரி கொடுங்க சார். நாங்க ரோட்டையே பிளாக்
இப்ப பிளாக் பண்ணி கொடுங்க. இங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க, முன்னால் நில்லுங்க. நான் உங்களை இந்த இடத்துல தான் நிக்க கூடாதுங்க.
இந்தாட்டம்
இங்க நில்லுங்க,
வா.
ரோட்டை பிளாக் பண்ணி நிக்க சொல்றாங்கம்மா.
அங்க பாருங்க, இந்த இடத்துல நில்லுங்க.
மல்லட்ட போங்க. பாதிக்கப்பட்டது பெண்கள். நாங்களும் உங்களை நிக்கிறோம், நாங்களும் நிக்கிறோம். எங்களுக்கும் கொஞ்சம் இது கொடுங்க, நில்லுங்க.
இந்த ஆர்ப்பாட்டமானது பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி சார்பாக tamilnadu முழுக்க கலெக்டர் அலுவலகம், அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா அரியலூர் மாவட்டத்துல மட்டும்தான் பர்மிஷன் அனுமதி தரல. உங்களுக்கு பேருந்து நிலையத்துல தான் அனுமதி. நாங்க பேருந்து நிலையத்துல இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்காக பண்ணிட்டு இருக்கோம்? இதே போலீஸ் அதிகாரியோட பெண்ணு கோயம்புத்தூர்ல பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பொண்ணுக்கு ஆதரவாக நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு இருக்கோம். அங்க மட்டும்தான் நடந்ததா பாலியல் வன்கொடுமை? அக்கா கனிமொழி அவர்கள் ஒரு மாதத்துக்கு உள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க தோழியோட பைக்ல டூ வீலர்ல சென்னை ஃபுல்லா சுற்றுப்பயணம் பண்ணி tamilnadu பாதுகாப்பாக இருக்கிறது, tamilnadu ல இருக்கிற பெண்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று ட்விட்டர்ல பதிவு போட்டாங்களே, அந்த கனிமொழி அக்கா 2 நாளா எங்க ஓடி போய் ஒளிஞ்சாங்க? எங்க இருக்கிறாங்க? ஏதாவது குரல் கொடுத்திருக்காங்களா? இல்ல. ஆனா இந்த பாலியல் துன்புறுத்தல் நடந்த அந்த பெண்ணை பத்தி 2 நாளா இந்த திமுக ஏவல் துறை ஸ்டாலினோட கைகூலிகள் எல்லாம் சேர்ந்து சமூக வலைதளத்துல 11 மணிக்கு அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு என்ன வேலை என்று சோசியல் மீடியா ஃபுல்லா தவறான எண்ணத்துல அந்த பெண் மீது பழி சுமத்தும் நோக்கத்துல, இந்த வழக்கை திசை திருப்பும் நோக்கத்துல நிறைய சதி வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சதி வேலை பண்ற உங்களெல்லாம் பார்த்து கேட்டுக்கொள்கிறேன், அந்த பொண்ணோட மனசு என்ன பாடப்படும், உடலாலையும் மனசாலையும் வேதனையில இருக்கக்கூடிய அந்த பெண் என்ன ஆவாள்? இந்த பதிவை பார்த்தா அந்த பெண்ணை பெற்ற பெற்றவர்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? அதே இடத்துல நம்மளுடைய பெற்ற பிள்ளைகளோ இல்ல நம்ம கூட பிறந்த சகோதரியோ அந்த இடத்துல இருந்திருந்தா நாம இப்படிதான் பேசுவோமா அப்படிங்கறத கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன் 11 மணிக்கு கோயம்புத்தூருக்கு அந்த இடத்துக்கு போனது அந்த மாணவியோட தவறுன்னு சொல்றீங்கன்னா, கிளாம்பாக்கத்துல ஹாஸ்டலுக்கு போறதுக்காக இறங்கி ஒரு பொண்ணு நின்னாலே அவளை ஆட்டோல தூக்கிட்டு போய் கற்பழிப்பு பண்ணாங்களே, அப்ப அந்த பொண்ணுக்கு இதே காரணத்தை சொல்ல வேண்டியதானே? நீங்க ஏன் 11 மணிக்கு பஸ் ஸ்டாப்புக்கு வந்து இறங்குனீங்கன்னு? அப்பதான் வாயை மூடி இருந்துட்டீங்க. ஏன்னா செருப்பாலே அடிப்பாங்க தமிழக மக்கள், செருப்பாலே அடிப்பாங்க. அதனால அப்ப வாயை திறக்கல. இப்ப மட்டும் இந்த பொண்ணு 11 மணிக்கு எதுக்கு ஆண் நண்பரோட ஒதுக்குப்புறமா போனான்னு கேள்வி கேட்கறாங்க. திமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பேசுறாங்க, பொதுவெளியில திமுக ஆதரவாளர்கள் பேசுறாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், பெண்ணை பெற்றுட்டா, பெண்ணா பிறந்துட்டா கதவு பின்னாடி ராத்திரி 8 மணி ஆயிடுச்சுன்னா வீட்டு கதவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கணுமா? பெண்ணா பிறக்கிறது பாவமா? பெண்கள் வெளியே வர்றது குத்தமா? பெண்கள் வேலைக்கு போக கூடாதா? பெண்கள் இரவு வேலைக்கு போக கூடாதா? வெக்கமா இல்லையா? 11 மணிக்கு ஆண் நண்பரோட நீ போன, அதனால உன்னை வெறி சொல்றீங்களே, வெட்கமாக இல்லையா என்று நான் கேட்கிறேன். ஆண் நண்பரோடு போனா அந்த பொண்ணு விருப்பப்பட்டுதான் போனா, அவன் கூட அவ போனது தப்பு இல்லைங்க. அந்த ஆண் நண்பரோடு போனா கடிச்சு கொதறணும், நம்ம கடிச்சு கொதறினாலும் பல பிரச்சனை வராது நமக்குன்னு அந்த வெறிநாய்கள் நினைக்கிறேன். அது யாருடைய தவறு? இந்த காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலினோட தவறு. இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய முதல் கையெழுத்து, அண்ணன் தங்கச்சி சேர்ந்து சொன்னாங்க, என்னுடைய முதல் கையெழுத்து சாராய கடைகளை இழுத்து மூடுவதற்கு என்று சொன்னார்கள். அந்த சாராய கடைகளை ஏராளமாக எக்கச்சக்கமாக திறந்து வைத்துவிட்டு என் நாட்டு, என் தமிழக இளைஞர்களை குடிக்கு அடிமையாகிவிட்டு அவர்கள் குடிபோதையில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் வெறி பிடித்த நாய்களைப் போல ஒரு பெண்ணை கதறி கதற கடித்து குதறுகிறார்கள் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க அண்ணன் தங்கச்சி தாங்க காரணம், வேற யாரும் காரணம் இல்ல. நாங்க பெண்ணை பெற்றதும் தப்பு இல்ல, பெண்ணா பிறந்ததும் தப்பு இல்ல. உங்க இதே அம்மா ஆட்சி காலத்துல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கினார்கள். இருக்கிற சந்து போத்துல இருக்கிற ரவுடியெல்லாம் சுட்டு பொசுக்கிறாங்க. அதுதான் என்கவுண்டர். நாங்க 3 பேரை சுட்டுட்டோன்னு மாறு தட்டி சொல்லிக்கிறீங்களே, எங்க சுட்டீங்க? எங்கேயா சுட்டீங்க? முதல்ல அவங்க குற்றவாளிகளானே தெரியல. முட்டி கீழே ரெண்டு ரெண்டு பேருக்கு ரெண்டு ரெண்டு முட்டியா, ஒருத்தனுக்கு ஒரு முட்டியா, முட்டிக்கு கீழே பார்த்து சுடுற அளவுக்கு நிதானமா சுட்டுட்டீங்க. இவனை தான் குற்றவாளி ஆக்கணும்னு நீங்களே ஒரு முடிவு பண்ணி குற்றவாளி ஆக்கிருக்கீங்க. யார் அவன் குற்றவாளின்னு சொன்னது? பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணா, இல்ல குற்றம் புரிந்தவன் ஏதாவது ஒத்துக்கிட்டானா? அவங்க முகத்தையும் வெளியே காட்ட மாட்டாங்களா? அவங்களை சுட்டு பிடித்தோம் என்று சொல்கிறார்களே மார்த்தட்டி, முட்டி கீழே சுட்டு பிடிக்கிறதுக்கு பேர் தான் என்கவுண்டரா? இதே அம்மா ஆட்சி காலமாக இருந்திருந்தால் ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்தது என்று தெரிந்திருந்தால் அவனை எந்த இடத்தில் சுட வேண்டுமோ அவனுடைய ஆணுறுப்பில் சுட்டு அவனை கொலை செய்திருப்பார்கள். தண்டனை அங்கே கிடைத்திருக்கும். இதுலயே தெரியவில்லையா திமுக பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியை கொடுக்கிறதா, இல்லை இந்த கயவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறதா என்று? அதனால் தமிழகத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெண்களுக்கு எதிரான ஆட்சி செய்பவர்களை ஆட்சியிலிருந்து துரத்தும் வரை பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. இதெல்லாம் முடிவுக்கு வரணும்னா 2026 கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமர்த்தியே தீர்வோம், அமர்த்தியே தீர்வோம். அது மாதிரி இங்க அரியலூர் மாவட்டத்தின் காவல்துறை எங்க மயக்க கொடுக்குறாங்க. யாருக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? சிவசங்கர் கொடுத்தாரா? இந்த ஸ்பீக்கரை தூக்குறாங்க, அதுக்காக யாருக்கு அதிகாரம் கொடுத்தது? சிவசங்கர் கொடுத்தாரா? இந்த சிவசங்கர் போக்குவரத்து துறை அமைச்சரா இல்ல ஏவல் துறை அமைச்சரா என்பது தெரியாத அளவுக்கு காவல்துறை கட்டுப்பாடை இழந்து அத்துமீறி நடந்து கொள்கிறார்கள். இதையும் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணியின் சார்பாக, அரியலூர் மாவட்டத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.